நம்மளுக்கு நடக்கிற எல்லாவற்றையுமே ஈமானுடைய பார்வையில பார்த்து பழகுங்க. அது என்ன ஹஸ்ரத் ஈமானுடைய பார்வை? அல்லாஹ் நாடியது நடந்திருக்கு. நம்ம மனசு கொதிக்குதுமா, நம்ம மனசு துடிக்குது. இவ்வளோ பேர் குழந்தைகள், 11 குழந்தைகள், 20க்கும் மேற்பட்ட பெண்கள், நிறைய பேர் தான். ஒரே குடும்பத்தை சார்ந்த 18 பேர், ஒரே குடும்பத்தை சார்ந்தவங்க, மொத்த ஃபேமிலியுமே உயிர் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இந்த சமயத்துல நம்ம மனசு வலிக்கும், துடிக்கும். ஆனாலும் நம்முடைய ஈமான் என்னமா, இது யார் நாடிதான் நடந்துச்சு? தக்தீர். சொல்லுங்கம்மா, அல்லாஹ் நாடியது நடந்திருக்கு சொல்லிட்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எந்த சோதனை நடந்தாலும் சொல்லணுமா இல்லையா? சரி, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லவாமா? இந்த வஃபாத் இருக்கு இல்லையா, இவர்களுடைய இந்த மரணம், இது சாதாரண மரணம் அல்ல. ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில வஃபாத் ஆவாங்கல்ல, உயிரை கொடுப்பாங்கல்ல, அதாவது அல்லாஹ்விற்காக மார்க்கத்திற்காக உயிரை கொடுத்தவர்களுக்கு ஷஹீதுன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கம்மா? அப்படின்னா அல்லாஹ்வுடைய பாதையில் உயிரையே தியாகம் செய்தவர்கள் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் மட்டும் அல்ல, யாரெல்லாம் வயிற்று போக்குல வஃபாத் ஆறாங்களோ, கடுமையான வயிற்று வலியில வஃபாத் ஆவாங்க இல்லையா, இவர்களுக்கும் அந்த அந்தஸ்து கிடைக்கும். இவர்களும் ஒரு வகையில ஷஹீது தான். அதே போல தண்ணீரில மூழ்கி வஃபாத் ஆறாங்கல்ல, அவர்களும் அந்த வகையில தான். கட்டிடங்கள்ல இடிஞ்சு கட்டிட இடிபாடுகளுக்குள்ள வஃபாத் ஆவாங்கல்ல, அவர்களும் அதுதான் சொன்னாங்க. பிறகு இந்த மாதிரி தீயில கருகி வஃபாத்தாராங்கல்ல, தீயில தானே வஃபாத்தா இருக்காங்க, பெரிய ஒரு தீ பிடிச்சு மொத்த பேருமே அல்லாஹுக்காக உயிரை கொடுத்திருக்கிறாங்க. இவர்களும் யாருமா? ஷஹீதுகள். சொல்லுங்க, ஷஹீதுகள் சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொல்லுவாங்க, காலரா நோய் இருக்குல்ல, காலரா நோய், இந்த சில கடுமையான வியாதிகள் இருக்கும்ல, கொள்ளை நோயின்னு சொல்லுவாங்க, இதுல வஃபாத்தாகிறவங்களுக்கும் அந்த அந்தஸ்து கிடைக்கும். இன்னொன்னு சொல்லவா, இல்ல வயிற்றுல குழந்தைய சுமக்கக்கூடிய பெண்கள், இவர்களும் ஷஹீதுகள் தான். நீங்க புரிஞ்சுக்கணும், இவர்களுடைய மரணம் சாதாரணமானதல்ல, மாறாக அல்லாஹுடைய பார்வையில அல்லாஹ்விடத்தில் மிகவும் உயர்ந்தது. எந்த அளவுக்கு உயர்ந்தது? இவர்கள் எப்படி அல்லாஹுடைய பாதையில உயிரை கொடுப்பார்களோ அவர்களை போலதான் அல்லாஹ் இவர்களுக்கும் நன்மைகளை தருவான். இந்த சமயத்துல அவர்கள் அனைவருடைய குடும்பத்தாருக்காக நம்ம என்ன செய்யணும்? துஆ செய்யணும். அல்லாஹு தஆலா அந்த குடும்பத்தாருக்கு இந்த இழப்பை, இந்த சோதனையை பொறுமையோடு கையாளக்கூடிய மன வலிமையை தருவானாக. ஆமீன். நம்ம எல்லாரும் துஆ செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹு தஆலா அவர்கள் அனைவருடைய குடும்பத்தாருக்கும் அழகிய பொறுமையை.